நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தங்கம் விலை இந்த வாரத்தில் மட்டும் ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய்க்கு மேலே அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கும் அதிகரிச்சிருக்கு. வாங்க நண்பர்களே, இன்னைக்கு தங்கம் அதிகரிச்சு என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கறத இந்த வீடியோல ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முதல்ல தங்கத்தின் விலையெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெள்ளியின் விலை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. வாங்க டுவெண்ட்டி டூ கட்டான ஆபரண தங்கம் என்ன பிரைஸ் அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்னைக்கு ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி நூத்தி முப்பது ரூபாய். இன்னைக்கு கிராமுக்கு ஐம்பத்தி அஞ்சு ரூபா அதிகரிச்சிருக்காங்க நண்பர்களே. இதுல சவரன் அதாவது எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணாயிரத்தி நாற்பது ரூபாய். சவரனுக்கு நானூத்தி நாற்பது ரூபாய் அதிகரிச்சிருக்காங்க நண்பர்களே. சரி நண்பர்களே, நம்ம சேனல் இன்னைக்கு தான் யாராவது ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லியுமே தங்கம் மற்றும் வெள்ளி விலையை பதிவு பண்ணிட்டே இருக்கிறேன். கூடவே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. வாங்க சுத்த தங்கமான டுவெண்ட்டி ஃபோர் கேரட் தங்கம் என்ன பிரைஸ் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுல ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய். கிராமுக்கு இன்னைக்கு அறுபது ரூபாய் இதுல அதிகரிச்சிருக்காங்க நண்பர்களே. இதுல சவரன் அதாவது எட்டு கிராம் எழுபத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி எண்பது ரூபாய். சவரனுக்கு நானூத்தி எண்பது ரூபாய், கிட்டத்தட்ட ஐநூறு ரூபாய் இன்னைக்கு அதிகரிச்சிருக்காங்க நண்பர்களே. நம்ம சேனலை தொடர்ந்து பாக்குற நிறைய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா கூட பரவாயில்ல நண்பர்களே. இப்போ இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. வாங்க அடுத்து வெள்ளி என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். வெள்ளி ஒரு கிராம் பாத்தீங்கன்னா நூத்தி பத்து ரூபாய். கிராமுக்கு ஒரு ரூபாய் மட்டும் சரிஞ்சிருக்கு. கிலோ கணக்குல பாத்தீங்கன்னா ஒரு ஆயிரம் ரூபாய் சரிஞ்சிருக்கு நண்பர்களே. ஒரு கிலோ வெள்ளி ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு இன்னைக்கு விற்பனை பண்றாங்க. சரி நண்பர்களே, இதுதான் இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரம். மீண்டும் நாளை பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம பண்ணிக்கோங்க நண்பர்களே. கூடவே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. நீங்க பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் தான் நான் போடக்கூடிய டெய்லி வீடியோக்கு எனக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். நன்றி நண்பர்களே.